தேவனிடத்தில் சேருகிறவர்களை தேவன் செழிக்க வைக்கிறார். நகோமி சொல்கிறாங்க, நான் வெறுமையாக வருகிறேன். அந்த நகோமியின் வாழ்வை தேவன் நிறைவுள்ளதாக மாற்றினார் என்று ரூத் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். ரூத்தை பார்த்து போவாஸ் சொல்லுகிறார், அவரிடத்தில் அடைக்கலமாக வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைக்கும். எல்லாத்தையும் இழந்தவங்க ரூத். தன்னுடைய கணவனை இழந்துட்டாங்க, தன்னுடைய பெற்றோரை இழந்துட்டாங்க, தன்னுடைய இனத்தை இழந்துட்டாங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு நிறைவான வாழ்வை தேவன் இடத்துல வந்ததுனால தந்ததாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போ தேவ ஜனமே, நாம் தேவனுடையவர்களாக இருக்கிறபடினால நம்முடைய வெறுமைகளை தேவன் விரைவிலே நிறைவுள்ளதாக மாற்றுகிறார். வெறுமையான படகு பேதுருவிடம் இருந்தது. இயேசு போன உடனே அதை நிறைவுள்ளதாக மாற்றி மற்றவர்களுக்கும் அவன் உதவுகிற அளவுக்கு பெருக பண்ணினார் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல தான் கானாவூர் கல்யாண வீட்டிலே ஒரு குறைவுபட்ட போது இயேசு நிறைவானதையும் நல்லதையும் கொடுத்து மிகவும் மகிழ்ச்சியாக்கினதை பார்க்கிறோம். தன்னிடத்தில் சேருகிறவர்களுக்கு நிறைவான பலனை தருகிறவர் இயேசு உங்களுக்கும் தருவார்.